ஒரு நடிகர் வளர்ந்து வரக்கூடிய நடிகர் தன்னுடைய நண்பரை வச்சு நண்பரை வச்சு ஒரு படம் எடுக்கிறார் அந்த படம் பெரிய அளவுல தோல்வி ஏன்னா அந்த நண்பர் அவர் ஒரு ஹீரோ பெரிய ஹீரோ உருவாயிரத்துக்கு திட்டமிட்டே செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இந்த கதை அவனுக்கு அந்த அன்னொரு ஹீரோக்கு போயிடக்கூடாது இன்னும் நான் பண்றேன் இந்த மாதிரி போட்டியெல்லாம் இருக்கு சமயத்துல ஒரு பெரிய படத்துக்கு அப்படிதான் வேற ஒரு ஹீரோ பேச பேசி இருக்காங்க அப்படின்னு நீர் உடையில போய் அந்த படத்துல இருக்கா நடிச்சிட்டு இருக்காரு அந்த மாதிரி உள்ள வரக்கூடிய தகவல் எல்லாமே இந்த நீக் படம் நல்லா வந்திருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு நிறைய வந்து தனுஷ்மாய் வரும்னு பண்ணுறாரு சிவகார்த்தின்னு வந்து அன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக கூடிய தமிழ் மாதிரி வச்சிருந்தாரு அடுத்த பையனை வளர்த்து விடுவோம்னு நினச்சாரு அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கும் எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணுவாங்க ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போன கூட தான் சிக்கல் ஆமாம் ஒரு ஸ்டேஜுக்கு சார் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க சார் நல்லா இருக்க சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு பிரதீப் ரங்கநாதன் நானும் வரேன் கூடப்பார் அப்படின்ற மாதிரி தனுஷ்க்கு எதிராக வந்துருக்கிறார் பார்த்திங்களா இல்லை தனுஷ்க்கு எதிரானு சொல்ல முடியாது அந்த டிராகன் படம் வந்து ரொம்ப நாள் ப்ராசஸில் இருந்துச்சு பட் அந்த ஏப்ரல் ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த்துங்கிறத அவங்க பிளான் பண்ணாங்க பட் அவர் தள்ளி போய் இப்போ வந்து மாறி வருது அப்படிங்கிற ரெண்டு பேரும் கோன்ஸ்டாக தான் வராங்க இப்போ ட்ராகன் டிராகன் படத்தை பொறுத்த வரைக்கும் லவ் டுடேங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்துக்கு பிறகு பிரதீப் ரங்கநாதன் வர்றார் அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இந்த நீக்க பொறுத்த வரைக்கும் அது வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணுற படம் அப்படின்னு தான் சொல்லப்படுது அப்புறம் வந்துட்டு அவங்க அக்கா பையன அந்த படத்தில் அறிமுகப்படுத்துறாரு ரெண்டுமே ஒரே பேட்டர்ன் ஆஃப் மூவி ஒரு காலேஜ் ஒரு லவ் அந்த மாதிரியான படங்கள் ரெண்டுமே ஏப்ரல் ஃபோர்டீன் பிப்ரவரி ஃபோர்டீன் தான் பிளான் பண்ணாங்க ரெண்டும் இன்னைக்கு போய் இருபத்தொன்று வருது இது நம்ம போட்டீன் எடுக்க வேணாமே போட்டீன் எப்படி நம்ம எடுக்கணும் ஆரோக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது எந்த படம் நல்லா இருக்கும் அந்த படம் ஓடும் ஆனால் என்னென்னா ரெண்டு படம் ஒரே மூவி இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சிக்கல் இருக்கு இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாச்சு இப்போ என்னன்னா இவ்வளவு நாள் நீக் படம் வர்றதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க நடுவில் டிராகன் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிராகனுக்கான ப்ரமோஷன் அதிகமாகிடுச்சு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ப்ரொமோஷன் வந்துடும் ஏன்னா அவர் ஆல்ரெடி மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் கொடுத்த ஒரு நடிகர் அவர் நடிக்கக்கூடிய ரெண்டாவது படம் எப்போயுமே ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு ஒரு எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்பு இருக்கும் அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்கு அதே நேரத்துல நீங்க இந்த படத்தையும் வந்து தனுஷ் டேக் பண்ற படம் அவர் நடிக்காமல் இன்னொருத்தரை வச்சு டைரக்ட் பண்ணுற படம் முதல் படம் அதை விட ஒரு கேமியாக பண்ணியிருப்பார் இதை வந்து முழுக்க முழுக்க அவர் இது வரைக்கும் நடிக்கலைன்ற அந்த மாதிரி தான் தகவல் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு யார் ஒரு நடிகர் ஒரு டேரெக்டர் ஒரு பையனை புது பையனை வச்சு படம் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப அந்த இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது அந்த ப்ரொமோஷன் ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் பண்ணுறாங்க பட் தனுஷை வந்து அந்த மேடையில் ஏறி இருந்தாருன்னா இன்னும் படத்துக்கு பெரிய ஹைலைட் ஆகும் அவர் தனுஷ் நினைக்கிற நம்ம வந்தால் நம்மள தான் ஃபுல் ஹைலைட் பண்ணிடுவாங்க இவங்க எல்லாருமே ஹைலைட் பண்ண முடியும் இல்லை அது சிலருக்கு கிளப்பி கூட பேசுங்க அது எப்படியும் ஹைலைட் இல்லாமல் போகும் ஒரு பெரிய நினச்சா ஒரு ஸ்டார் ஒரு புதுமுக பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பையனை வச்சு நான் படம் பண்ணுறேன் இந்த பையன் ஷூட்டிங் பாட்ல அதெல்லாம் பண்ணார் ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குதுன்னு அவர் பேசியிருந்தால் அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஹைலைட் வந்திருக்கும் தனுஷ் வர முடியாமல் போனதுக்கு பல காரணங்கள் இருக்குது அது சில காரணங்கள் சொல்கிறாங்க சில காரணங்கள் நம்மளும் நாகரிகம் பேருந்து சொல்லாமல் இருக்கிறோம் பட் அதுக்காக இவங்க வந்து ஆளாளுக்கு ஒரு காரம் இருக்காங்க அதனால் தனுஷ் சாங்கில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் அரில் வரல அவள் தான் இப்போ இந்த பிரதீப் ரங்கராதன் படம் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் வந்து நிறைய பேர் ட்ரெய்லர் பார்த்தாங்க திரும்பவும் ஒரு ரிப்பீட்டட் படம் மாதிரியே இருக்குது ஒரே மாதிரி படம் பண்ணுறாரு அவுட் டூ டே படமும் ட்ராகன் படமும் டக்குன்னு ஒரே மாதிரி இருக்குன்றாங்க சில பேர் வந்து டான் படம் மாதிரியே இருக்குது சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்ல இல்லைங்க இந்த காலேஜ் லவ் அப்படின்னு நீங்கள் ஒரு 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 ஃப்ரேம் வச்சாலே பல படங்கள் வரும் ஒரு படம் இல்லை பல படங்களினுடைய சாயல் இருக்கும் இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கதாநாயகன் கதாநாயகி ஒரு வில்லன் ஒரு நாலு பாட்டு ரெண்டு ஃபைட்டு கடைசியில் யார் ஜெயிக்கிறா தோக்குறாங்கிறதா இந்தியன் ஃபிலிமு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமும் தான் அந்த பேட்டர்ன் இருக்குது பட் அதை எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்றதுல சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குற அப்படி இப்போ இந்த நீக்கையும் இதையும் பார்க்குறப்ப ஏறக்குறைய ரெண்டு ஒரே மாதிரியான பேட்டர்ன் ஆஃப் படம் தான் ஆனால் அதை எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும் இப்போ ஆல்ரெடி ஒரு உதவிக்கு வரலாமான்னு ஒரு படம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கார்த்திக் அந்த படம் மாதிரியேவும் ஒரு நாலு படம் ஒரு ஆங்கில இருந்து எடுத்தாங்க ஆனால் வேறு வேறு படங்கள் பண்ணாங்க பட் நாலு படமும் பெருசாக போகல அப்படிங்கும் போது அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்றது விஷயம் இருக்குல்ல ஒரே பட்டம் நான் தான் இருக்கும் பட் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க எப்படி அதை போராட்டிக்காப் கொண்டு போயிருக்காங்களாங்கிறது நம்ம படம் பிறகு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் தனுஷ் தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நியூ ஃபேஸஸை வச்சு அவர் பண்ணியிருக்கிறாரு இது வந்து ரிஸ்க் மாதிரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தனுஷ் ப்ரடிக்ஷன் பண்ணியே எடுத்த படம் இது சொந்த அக்காவுடைய பையன் தன்னுடைய வாரிசு அடுத்த ஒருத்தர் உருவாக்குன்னு நினைக்கிறாரு அதுக்காக பண்ணுறாரு பையனும் நல்லா இருக்கிறாரு அவர் பார்க்கறது தனுஷ் மாதிரி இருக்காரு எங் தனுஷா இருக்கிறாரு அவர் பார்க்குறதுக்கு அவர் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாரு இதெல்லாம் தவறுனா இருக்கு அப்படி நீ சொல்லும் போது ஒரு பிரபல நடிகர் மிகப்பெரிய நடிகர் அவருடைய சித்தப்பா பையன் பார்க்கறதுக்கு ஒரே சாயல்ல இருப்பாரு ஆனால் பல முறை அவரை சந்திக்க முயற்சி பண்ணப்போ கூட அவர் சந்திக்கவே அளவு கூட பண்ணல அப்படின்றாங்க ஸோ அதனால கேட்டேன் நான் நீ சிலப்பா பையன்ல சித்தி பையன் சித்தி பையன் ஒரே மாதிரி இருப்பாரு பட் இன்னும் இந்த பையன்ட்டு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா தனுஷ் மாதிரி பண்ணல அது ஒரு இருக்குது சில பேர் அதே மாதிரி பண்ணுவாங்க இப்போ பிரதீப் ரங்கநாதன் வந்து நிறையா தனுஷ் மாதிரி சாயல் இருக்குது கவின்னு பார்த்தீங்கன்னா நிறையா விஜய் மாதிரி பண்ணுறாரு பட் இந்த பையன் அந்த ஒரு சாயல் இல்லை அது ரொம்ப பிரில்லியண்டாக பண்ணிக்கிறாங்க உண்மையில அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் ஏன்னா அவங்க இருந்து சொந்த தாய் மாமா மாமா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும் இருந்தும் கூட ஒரு இடத்துல கூட வந்துடக்கூடாது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க அது உண்மையிலேயே பிரில்லியண்டான ஒரு கதை நான் பார்க்குறேன் அதனால தான் கேட்குறேன் எதனால் சொன்னதில்ல சினிமா இண்டஸ்ட்ரிஸ்லாம் பார்க்க மாட்டாங்க ஊடக இருக்கிறவங்களே வளர விட மாட்டாங்கன்றாங்க அப்போ தனுஷ் எதனால் அது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் கேட்டேன் தனுஷை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீட்டிலேருந்து ஒன்னொரு ஹீரோ வரட்டும் வரட்டும் நமக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு பெரிய ஹீரோ வச்சு படமாட்டாங்க நம்ம கம்பெனியே பண்ணுவோம் எல்லாம் ஒரு கணக்கு தான் ஸோ யாருக்கும் எதிராக இறக்குனாரா இல்லை எதிராகலாம் கிடையாது இன்னும் யாரையுமே அதை ஒரு ஒன்று புரிஞ்சுக்க சினிமாவில் யாரையும் யாரையும் உருவாக்கிட முடியாது யாரையும் யாரையும் அழிச்சிட முடியாது எத்தனையோ பெரிய பெரிய இயக்குநர்கள் எத்தனையோ பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் தன்னுடைய பையனை தன்னுடைய தம்பியை சொந்தக்காரரை கொண்டு வந்து படத்தை போட்டு படம் எடுத்தாங்க இன்றைக்கி அந்த வாரிசு நடிகர்கள்லாம் என்ன ஆனாங்க இன்றைக்கி உருவாக்க முடியலையே பெரிய பெரிய ஹீரோ பெரிய பெரிய டெக்னீஷியனோட இன்ட்ரடியூஸ் ஆனாங்க அவங்களால நிற்க முடியலையே அப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமையும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் தனுஷ் வந்தப்போ என்ன மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சுன்னு தெரியும் இந்த பையனையும் முய முயற்சி பண்ணுறாங்க இறக்குறாங்க அவரோட பெர்ஃபாமன்ஸ் வைஸ் பார்க்குறப்ப ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க விஜய் சார் தனுஷோடைய சாயல் வந்தாலுமே இருக்கிற அளவுக்கு தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு படத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு ஏன்னா கரெக்டான அந்த டூ கே உடைய பல்ஸை பிடிச்ச படம் இந்த படத்தினுடைய பாட்டு ஆல்ரெடி ஒரு பாட்டு பெரிய ஹிட் ஆச்சு இந்த படத்துலேயும் ஒரு பாட்டில் ஹிட் ஆகிட்டு இருக்கு இப்போ இந்த சிம்பு பண்ண ஒரு பாட்டு அப்படிங்கிறது பாட்டு ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு எங்க அந்த இளைஞர்கள் மத்தியில் ரெண்டு படமுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அதனால் எந்த படம் வெற்றி அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் தனுஷுடைய படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதாக ஒரு டாக் வருது என்ன தனுஷ் படம் பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா பிரேமொலு வந்து இங்கே வந்து பெரிய அளவில் ஹிட் அடிச்சது ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒரு சீரியஸான கதையாக ரொம்ப அதுலேயும் அவர் சொல்கிறாரு ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க அப்படின்னா மாதிரி தனுஷை பொறுத்த வரைக்கும் தான் டேரக்டர் தனுஷாக கொஞ்சம் பில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணுவார் இல்லைனா அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையே அவருக்கு ஒரு விஷயம் பண்ணலன்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே வேறு யாராவது டேரக்டர் பண்ணா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய் தானே ரிஸ்க் எடுத்து தான் இறங்கியிருக்கிறார் அப்படிங்கிற பார்த்த வரைக்கும் இப்போ உள்ள வரக்கூடிய தகவல் எல்லாமே இந்த நீக் படம் நல்லா வந்திருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது இந்த படத்துல ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு நிறைய வந்து தனுஷ் மாதிரி பண்றாரு பழைய படங்கள் டான் படம் மாதிரி இருக்கு அவருடைய லவ் டுடே மாதிரி இருக்கு அப்படின்னு சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இருந்தாலும் கூட அந்த வெற்றி இருக்கு இல்லையா முதல் படத்துடைய வெற்றி அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கு ஏன்னா டக்குன்னு பார்த்தா நம்ம ஒரு படம் மாதிரியும் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு நீங்க மாஸ்டர் படம் பார்த்தாலே நம்ம ஒரு படம் மாதிரி இருக்கும் நீங்கள் கா மாஸ்டர் படம் பார்த்தீங்கனாலே நம்ம ஒரு தான் யாருக்குரிய மா மாஸ்டர் வந்து அந்த படத்தில் நம்ம ஊர் இருப்பார் அது ரைட்ஸ் வாங்கினாங்களே சார் ரைட்ஸ் வாங்குறதுக்கு தான் லோகேஷ் கனகராஜ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமலா போய் சந்திச்சாரு இல்லை ரைட்ஸ் எல்லாம் வாங்கல ரைட்ஸ் எல்லாம் வாங்கல அது இன்ஸ்பிரேஷன்ல பண்ணாங்க இப்போ அந்த மாதிரி காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜில் ஒரு யங் ப்ரொஃபஸர் அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் அந்த அந்த கதை வந்துடும் ஒரு கேம்பஸ் குள்ள காலேஜ் கேம்பஸ் குள்ளே போனாலே அவங்களை அந்த அந்த அளவுக்கு வந்துடும் அப்படிங்கும்போது ஒரு கதைங்கிறது இங்கே இருக்கிறது ஒரு பத்து கதை தான் இருக்கும் அந்த பத்து கதையை நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறதானே சோசியல் மீடியாவை சேர்ந்த பல பேரை வந்து டிராகன் குளி எடுத்து வந்து விட்டுருக்குறாங்க இப்போ எதனால் இதை பண்ணுறாங்க ஒரு வேலை ஹைப்புக்காக பண்ணுறாங்க ப்ரொமோஷன் தான் படத்துக்கு நீங்கள் சிந்து கொண்டு வந்துருக்காங்க நிறைய பேர் கொண்டு வந்துருக்குறாங்க பட் அவங்க போகிறப்ப அப்படி சோசியல் மீடியாவில் அவங்க பெரிய மில்லியன் கணக்கு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாங்க வீடியோ போட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு ப்ரொமோஷன் தானே இப்போ தனுஷ் வந்து அடுத்தது இட்லி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு தனுஷ்க்கு என்ன ஆச்சு தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவரு ஆல்ரெடி நீங்கள் பவர் பாண்டி படத்திலேயே அவர் வந்து ஒரு கேமியோ தானே பண்ணியிருப்பார் ஏன்னா அவர் நினச்சி அவரே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீராக ஆனி பண்ணிக்கலாமே ராஜகிரண் பரிசென்னான்னு வச்சு அங்கே ஒரு கேமியோ தானே பண்ணியிருந்தார் இந்த கதைக்கு தேவை என்ன இருக்கோ ஒரு டேரக்டராக நம்ம ப்ரூஃப் பண்ணோம் ஆல் ஆல்ரெடி ஒரு ஆர்டிஸ்டாக ப்ரூஃப் பண்ணிட்டார் அப்படிங்கும்போது டேரக்டராக நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணோம் அதுக்கு யாராவது பண்ணி தான் சக்ஸஸ் பண்ணி காமிக்கணும் நம்மளையும் நம்மளே காட்டோன்னா அவர் புது பையன் வச்சுட்டு அவர் டேரக்டராக டேரக்டர் தனுஷாக வந்து எப்படி ஹிட் பண்ணி காட்டுறேன் தான் அவருடைய ஒரு ஆசை இந்த படமும் வரக்கூடிய டாக்லாம் பார்க்குறப்ப ரெண்டாவது இன்னிங்ஸும் ஒரு டேரக்டராக அப்ரூவ் பண்ணிடுவார் போல் இந்த படத்தில் இட்லி கடையில் அருண் விஜய் வந்து ஒரு பாக்ஸராக என்ன உட்கார வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருந்தாரு பார்க்கறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஹீரோ இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க அதாவது நீங்கள் அன்னைக்கு வந்து அப்கமிங் அது யாருக்குமே தெரியாது நீங்கள் சொல்கிறது ஆர்த்தி சிவகார்த்தியன் சொல்கிறீங்க பட் சிவகார்த்திகேயன் வந்து வர்றப்போ வந்து சிவகார்த்திகேனு தனுஷ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பட் அருண் விஜய் வந்து தனுஷ்க்கு சீனியர் தனுஷ் ஸ்கூல் டைமில் வந்து அவர் ஹீரோ அனுப்பிச்சார் நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் காலகட்டங்களில் ஹீரோ சார் அப்படிங்கும்போது அவரை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அந்த கேரக்டரை அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் முக்கியமான கேரக்டர் தனுஷோடைய அண்ணனா பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கேரக்டரை ஓபன் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான் மற்றபடி தனுஷ் கூட சேர்ந்து பண்ணும்போது அது லெவல் வேறு மாதிரி இருக்கும்ல சார் கண்டிப்பாக வேறு லவ்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் சிவகார்த்திகேயனை இன்ட்ரடியூஸ் பண்ணார் இப்போ சிவகார்த்திகேயன் அவரை சுத்தமாக மதிக்கல அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு விட்ருங்களேன் இப்போ திரும்ப இவரை கொண்டு வந்துருக்காரு ஏற்கனவே சிவகார்த்திகேயன் இவருக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை அவங்க ஆடியோ ரிலீஸ்ல போய் சேர்ந்துருக்கானே ஆடியோ ரிலீஸ்ல சேர்ந்துட்டாங்க ஆனா நிறைய பேர் சொல்றாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து சிரிக்கிறத பேசுறதெல்லாம் நீங்க நம்புறீங்களான்னு ஒருத்தர் பத்திரிகை நம்ம கிட்ட கேட்டுட்டு இல்ல நடிகர்களுக்குள்ள இப்ப இருக்கிற நடிகர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பெரிய ஒரு போட்டி இருக்கு அந்த காலங்களில் ரஜினி கமல் விஜயகாந்த் சிவா அந்த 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 கார்த்திக் அந்த காலகட்டங்களில் இருந்து அவங்களுடைய நடிப்பு வந்து ஸ்க்ரீனில் மட்டும் நடிப்பாங்க நடிப்பை வந்து டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் செவன் ஆக்கிட்டாங்க இப்போ இருக்கக்கூடிய இனம் நடிகர்கள் அப்படிங்கும்போது அந்த போட்டி இவர் நீ வரக்கூடாது நான் வரக்கூடாது சமீபத்தில் கூட ஒரு தகவல் வருது அது உண்மையாக பொய்யான்னு தெரில ஒரு நடிகர் வளர்ந்து வரக்கூடிய நடிகர் தன்னுடைய நண்பரை வச்சு நண்பரை வச்சு ஒரு படம் எடுக்கிறார் அந்த படம் பெரிய அளவில் தோல்வி ஏன்னா அந்த நண்பர் அவர் ஒரு ஹீரோ பெரிய ஹீரோ உருவாயிடக்கூடாதுன்றதுக்கு திட்டமிட்டே செஞ்சார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க பலருக்கு தெரிஞ்சுக்கும் பலருக்கு இந்த செய்தி போயிட்டுருக்கு இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் சிலர் வந்து பலரும் செய்கிறாங்க இந்த வேலையை அவர் ஒரு ஓப்பன் ஹார்ட் இல்லாமல் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப்பாக இல்லாமல் இருக்கும் வெளியில் பார்க்குறப்ப அப்படியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி இருக்குது தான் செய்யுது ஏன்னா ஏதாவது ஒரு பெரிய படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் தோல்வி அடைஞ்சிச்சின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு அமைதியாகிடுவாங்க ஆனால் இண்டஸ்ட்ரியில் சில பேர் இதை பார்ட்டிலாம் வச்சு கொண்டாடுறதெல்லாம் நடக்குது அப்பப்போ அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக நடந்திருக்கு அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அதனால் நீங்கள் ஆள் எடுக்கணுன்னு சொன்ன படமே எடுத்துருக்காருன்றேன் நீங்கள் பார்ட்டி வரைக்கும் போயிட்டீங்க பார்ட்டிலாம் சாதாரண விஷயம் அடுத்த கம்பெனியில் ஆள் என்ன படம் எல்லாம் அன்னைக்கு பலமான போட்டிகள் அதுக்குள்ளே க காலவாரையோட வேலைகள்லாம் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது பட் ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இண்டஸ்ட்ரியில சீக்கிரமாக கேரளாவில் ஒரு ஸ்ட்ரைக் வருது அது இங்கேயும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கின்றாங்க உண்மைதாண்ணா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வராது ஏன்னா தமிழ்நாடு வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் முதலீடுகள் போட்டு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க போட்டால் இப்போ இண்டஸ்ட்ரியே வந்து உங்களுக்கு பெருசாக ஆகிடும் ரெண்டாவது இன்னைக்கு சங்கங்களே ஒரு நாலஞ்சு சங்கம் இருக்குது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கவுன்சில் இருக்குது சேம்பர் இருக்குது அப்படிங்கும் போது அந்த எல்லா சங்கமும் ஒன்றும் சேர்ந்து ஸ்ட்ரைக் அடிக்கிற அளவுக்கு வர முடியாது இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது இப்போ மாதிரி பிரச்சனைகள் வரும் பட்டு ஸ்ட்ரைக் வர்றதுக்கெலாம் இங்கே வாய்ப்பே இல்லை வரவு விட மாட்டாங்க ஸோ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு படத்தில் எதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமா எனக்கு தெரியுது ட்ரெய்லரில் எந்த ட்ரெயிலரை பார்த்தா இந்த சீன் எல்லாம் ரிப்பீட்டடாகவே தெரியுது ஓப்பனாக சொல்லணும்னா நிறையா வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து பிரபு தேவா தனுஷ் இவங்களுடைய சாயல் நிறையா இருக்கு ஏன் அந்த மாதிரி அவர் வேணும்னே பண்ணுறாரு ஒரிஜினல் பாடி லாங்குவேஜ் அவருக்கு அதான்னு தெரியல பட் இந்த படம் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நீக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு என்னன்னா நான் பார்த்த ஒரு ப்ரில்லியன்டான விஷயம் என்னென்னா தனுஷோடைய அக்கா பையன் பாக்குறது அதே மாதிரி இருக்கிறாரு ஆனா தனுஷ் மாதிரி இல்ல நடிக்கல மேனரிசம் கிடையாது மேனரிசம் பாடி லாங்குவேஜ் தனுஷ் மாதிரி இல்லாம பண்றாரு ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்துடும் தனுஷ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சா இவர் இருக்கிற மாதிரி வந்துடும் சொந்த அக்கா பையன் ரெண்டு பேருடைய நேச்சுரலான பாடி லாங்குவேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கும் பட் அப்படி வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க ரொம்ப நேச்சுரலாக நடிக்கிற மாதிரி இருக்கும் நடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க அது வந்து ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடும் ஏதாவது ஒரு ஷாட்டில் தனுஷ் மாதிரி பண்ணிடுவார் ஆனால் வெளியே இருக்கிற தனுஷ் மாதிரி பண்ணுறாங்க இவர் தனுஷ் மாதிரி வரக்கூடாதுன்னு பண்ணுறாரு அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு ஆனால் தனுஷ் மேலே வந்து எவ்வளோ சர்ச்சைகள் இருந்தாலும் சில பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது சில பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது எல்லா நடிகர்களும் பண்ணுறாங்களே நம்மளுக்கு தெரில சில பேர் தூக்கி விடுறா அந்த மைண்ட் செட்டு கண்டிப்பாக இருக்குது இல்லை சார் எல்லாருமே பண்ணுறாங்க சிம்பு தான் பண்ணாரு சந்தானந்த சிம்பு பண்ணார் பிரேம்ஜியை பண்ணார் அது அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பண்ணிக்கிருவாங்க சில பேர் தனுஷ் பண்ணுறாருனா தனுஷ் வந்து சொந்த அக்கா பையன் கொண்டு வரணும்னு பண்ணுறாரு சிவகார்த்தியன் வந்து அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்லியாக கூடிய தமிழ் மாதிரி வச்சிருந்தாரு அந்த பையனை வளர்த்து கொடுவோம்னு நினச்சாரு அதெல்லாம் எல்லாருமே நடக்கும் எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணுவாங்க ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனப்பட தான் சிக்கல் ஆமா ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி அனிருத்தம் இவர்தான் நீங்க வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க நம்ம கைக்குள்ள இருப்பான் அந்த பையன் நம்ம தம்பி உடனே உடனே பண்ணிடுவோம் அப்படின்ற ரேஞ்சு வரைக்கும் தான் யாரா இருந்தாலுமே அவங்க லிமிட் வச்சிருப்பாங்க அவன் லிமிட் வந்து தன்னை மீறி போகுதுன்னா அவங்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அது இந்த இண்டஸ்ட்ரிமா இல்லை எல்லா இண்டஸ்ட்ரிலையுமே அது ஒரு வர்த்தனை செய்யும் அது உள்ள நடத்துக்கிட்டு தான் இருக்காது ஆனால் பிரேதிபுரங்களா இருந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவுட் அவர்கள் பிரபுதவ மாதிரி பண்ணுவார் அப்புறம் தனுஷ் மாதிரி இருக்குது எல்லாத்துக்கும் மிக்ஸ்டாக இருக்குது இப்படி போச்சுன்னா அவர் லைஃப் வந்து இந்த ஆக்டராக வந்து வந்து ஒரு பிச்சர் சைன் ஆக்க முடியாது சரி ஓகே சார் ரெண்டு படம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரம் நோ தான் இருக்குது அதுக்குள்ள ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இல்லை எயிட்டி பர்சன்டேஜே தெரிஞ்சிடும் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோழி டாக் வந்துடும் பார்க்குறீங்க சார்